யூடிகே சேனல் சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். என்னுடைய கூட வேலை பார்த்த கல்லூரியில் அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க மயிலாப்பூரில். இந்த மயிலாப்பூரில் அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் எதிர் வீட்டில் இருந்தவங்களுடைய கதையை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த பொண்ணு பேர் காவ்யா. அப்பா வந்து ஒரு கான்ட்ராக்டர். நிறைய வீடெல்லாம் எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் ஆக்சுவலாக அவருடைய சொந்த ஊர் வந்து காரைக்குடி. காரைக்குடியிலேருந்து அவங்க வந்து இந்த பிஸ்னஸ்க்காக இங்கே வந்து இருந்தாங்க. அம்மா வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ். இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாள், ரொம்ப நல்லா படிக்கக்கூடியவ. டிகிரி முடிச்சுட்டு ஐஏஎஸ் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின் பாஸ் பண்ணி இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூவில் தோல்வி அடைஞ்சிட்டா. வீட்டில் வந்து யாரு கூடயும் பேசவே இல்லை. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே நல்லா ஆறுதல் சொன்னாங்க. அப்பா கான்ட்ராக்ட் ஒர்க்குக்காக போயிருந்தார். அம்மா வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க. போயிட்டு வந்து பார்த்தா அவள் ரூமில் அந்த மின் விசிறியில் அப்படியே தன்னுடைய சுடிதாருடைய ஷாலை வச்சு சூசைட் பண்ணிட்டா. அப்படியே வந்து அவங்க அழுதாங்க பாருங்கள். அப்படியே எனக்கு பார்க்குறதுக்கே மனசே ஒப்பலை. அப்படியே அந்த அம்மாக்கும் அப்பாக்கும் அந்த பிள்ளையை இழந்துட்டு இருக்கிற பாசம் இருக்குல்ல, அது வாழ்நாள் முழுக்க இருக்கும். என்னதான் சொன்னாலும், என்னதான் ஆறுதல் சொன்னாலும், என்னதான் தேர்தல் சொன்னாலும், அப்படியே ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை போய் அவங்கள பார்ப்பேன். போனோன்னே, மேடம் பாருங்கள் மேடம், அவள் போட்ட ட்ரெஸ் இருக்குது, அவளுக்குன்னு வாங்கி வச்ச நகையெல்லாம் இருக்குது, அவள் பாருங்களேன் இந்த செருப்பை போட்டால் அவளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், இந்த தோடை போட்டால் அப்படியே ராணி மாதிரி இருப்பாள், ஏன் என்னை விட்டுட்டு போனா அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அழுவாங்க. அந்த ஒரு ஒரு அவள் உபயோகப்படுத்தின ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எடுத்து அழுவாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, என்ன அந்த பொண்ணுக்கு இல்லை, எல்லாமே இருக்குது, நல்லா படிச்சிருக்கா, இந்த தடவை அவள் இன்டர்வியூவில் தோற்று போனாலும் இன்னொரு தடவை அவரால் ஜெயிக்க முடியும் இல்லையா? வாழ்க்கைங்கிறது வெறும் ஒரு ஐஏஎஸ் படிக்கிறது மட்டும்தானா? ஏன் இவங்களுக்கெல்லாம் ஒரு தோல்வியை தாங்கிக்கிற ஒரு சக்தியே இல்லை அப்படின்னா, வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்குது. அம்மாவும் அப்பாவும் பாசத்தை கொட்டுறாங்க, என்ன வேணுமோ கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா கோவம் வந்து அம்மா கூட பேசாமல் இருந்தால் ஒரு மாதம் ஆனாலும் அம்மா திரும்பி வந்து பேச மாட்டாங்க. நம்மளாக தான் போய் மான மரியாதைலாம் விட்டுட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்டு பேசணும். சாப்பாட்டில் கோச்சிட்டு போய் உட்காந்துருந்தோம்னா நம்ம பாட்டுக்கு வயிறு பசிச்சாலும் நம்ம தான் திரும்பி போகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே கேட்டோன்னே கிடைக்காது. தீபாவளிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்து தருவாங்க, வருஷத்தில் அங்கே பொறையார் பக்கத்தில் ஒழுகமங்கலம்னு ஒரு கோவில் இருக்கும். அதில் வார வாரம் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் தான் லட்டு, ஜாங்கிரி, அந்த இனிப்பு பண்டம், சர்பத்து, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பார்ப்போம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருந்தபோது அப்படி தான் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா காஜு கத்திலியாக இருந்தாலும் சரி தான், ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி தான், ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நினச்சா கிடைக்கிது. பர்த்டேக்கு கிடைக்கிது, நியூ இயருக்கு கிடைக்கிது, தீபாவளி, பொங்கல், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ட்ரெஸ்ஸு, நினச்சா ட்ரெஸ்ஸு, கேட்டதெல்லாம் கிடைக்கிது. அப்போ அவங்களால ஒரு தோல்வின்னு ஒன்று வரக்குள்ள அவங்களால தாங்க முடியல. அப்போல்லாம் அடி விழும் எல்லாருக்கும். அது அம்மா அப்பா மட்டும் கிடையாது, சித்தப்பா, தாத்தா, மாமா எல்லாரும் தப்பு செஞ்சால் அடிப்பாங்க. அப்போது நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்லேயே நாங்கள் மூணு பிள்ளைங்க. இப்போது இது ஒரு பிள்ளையாக இருந்ததால் காவியாவால் தோல்வியை தாங்கிக்க முடியலை. இதுதான் இன்றைய காலத்தில் உள்ள பசங்களுக்கு இருக்கிற மாபெரும் பிரச்சனை. இதை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படின்னா, அவங்களோட நீங்கள் உட்காந்து பேசலாம். இப்போ அந்த பொண்ணு வந்து ஃபெயில் ஆயிருக்கா அப்படின்னு தெரியுது. அப்போ அப்பாவோ அம்மாவோ அவ கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு எல்லாமே அப்படியே கல்லூரியில் அப்பா அம்மா வருவாங்க, மேடம் உங்களுக்காவது பையன் பயப்படுறான், எனக்கு பயப்படவே மாட்டேங்கிறான். இன்னும் சில அம்மா அப்பா மாமாலாம் வருவாங்க, நாங்களே பிள்ளைங்களை ஒரு வார்த்தை திட்டலை, என்ன மேடம் உங்கள் காலேஜில் இப்படி திட்டிட்டாங்க அப்படின்னு சண்டைக்கு வரவங்களும் இருக்காங்க. அப்போ இன்றைக்கி பிள்ளைகளை ஒரு வார்த்தை சொல்ல மாட்றாங்க. எங்கள் காலத்துலலாம் ஸ்கூலில் போய் விட்டுட்டு பிள்ளைய விட்டுட்டு எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, டீச்சர் ரெண்டு கண்ணை மட்டும் வச்சு விட்ருங்க, விட்டுட்டு தோலை உரித்து உப்பு மிளகா அப்படி தடவி வெயிலில் காய போடுங்க, உயிர் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லுவார். அப்போது அந்த பயம் இருக்கும். டீச்சரை வந்து ஸ்கூலில் தெருவில் எங்கேயாவது ஒரு முனையில் பார்த்தாலே போய் அம்மாவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி போயிருக்கு. டீச்சர்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயப்படுற ஒரு காலகட்டமாக இருக்குது. ரெண்டாவது, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு பயப்படுறாங்க. ஐயோ ஏதாவது செஞ்சுக்குவாளோ, ஏதாவது வந்து நம்மளை வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாளோ, இல்லை நம்ம ஒரே ஒரு பிள்ளை தானே வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு வீட்டு வேலை செய்கிற ஒரு அம்மா கூட பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு காலநிலை இருக்குது. இதே மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளைகளால் தோல்விகளை தாங்க முடியாது. அதனால் பாசத்தை நீங்கள் கொட்டை கொட்டி கொட்டி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் கேட்டால் இது நீ இவ்வளோ மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுமா, நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம சொல்லணுமே தவிர நம்ம பட்ட கஷ்டம்லாம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தா தோல்வின்னு ஒன்று வரக்குள்ள அந்த பிள்ளைங்களால் தாங்க முடியல. காவியாவோட அம்மா அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. எங்கே போனாலும் அந்த காவியாவோட முகம்தான். நமக்கே அப்படியே மனசு ஆற மாட்டேங்குதே, பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் எப்படி இருக்கும்? இப்போ பிள்ளைங்க அப்பா அம்மாவை மிரட்டுறாங்க, என்ன என்ன பண்ணிடுவ நீ, இப்போ இதை வாங்கி கொடுக்குறியா இல்லையா, பைக்கு வாங்கி கொடுக்கலன்னா நான் காலேஜுக்கு போக மாட்டேன். இப்படி அன்னைக்கு அப்பாவை பார்த்து பேச மாட்டாங்க. அப்பா அங்கே வராரு, நடந்து வர சத்தம் கேட்டால் பிள்ளைங்க வந்து அம்மாவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்பாவை பிள்ளைங்க மிரட்டுறாங்க. அதனால் பாசங்கிற பேரில் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. எல்லா சாப்பாடும் என்ன பிஸ்கட் கேட்குறாங்களோ அந்த பிஸ்கட்டு, கேக் என்ன கேட்குறாங்களோ கேக்கு, ஸ்வீட்டுன்னு அப்படியெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வைங்க. தோல்விகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தோத்தாலும் எப்படி ஜெயிச்சு நிற்கணும்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களால தோக்க முடியாது. ஒரு காட்டில் ஒரு நாள் ரொம்ப பசியாக இருக்குது ஒரு சிங்கத்துக்கு, தேடி போய்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு சின்ன முயல்குட்டி ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த முயலை துரத்துது இந்த சிங்கம். அதுவும் வேகமாக ஓடுது, அந்த முயல்குட்டியும் ஓடுது. அது ஒரு புதர்கிட்ட போய் நின்றுக்குது. அந்த முயல் என்ன சொல்லுது, சிங்க சிங்கராஜா சிங்கராஜா கொஞ்ச நேரம் நம்ம பேசலாமா? எப்போவுமே சரி, நம்ம நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரக்குள்ள தானே அடுத்தவங்களோட போய் நம்ம சமாதானத்துக்கு போவோம். அதே மாதிரி கேட்குது சிங்கம், ம் சொல்லு அப்படின்னு சொல்லுது. சிங்கராஜா சிங்கராஜா, நீங்களோ இவ்வளோ பெரிய வயிறு வச்சுருக்கீங்க, பானை வயிறு மாதிரி. நான் இத்தனோண்டு ஒரு முயல்குட்டி, என்னை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு ரொம்பாது, ஆனால் நீங்கள் வந்து என்னை சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா நான் உயிர் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ சிங்கம் சொன்னிச்சான், அப்போனா ஒன்று செய்யி அப்படின்னு, என்ன நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னிச்சான், இல்லைன்னா நான் உன்னை சாப்பிட்ருவேன்னு. அப்போது அந்த முயல் சொன்னிச்சான், காலையில் இல்லை, நான் இப்போ வீ வீட்டை விட்டு வெளியில் வரக்குள்ளேயே எங்கள் அம்மா சொன்னாங்க, போகாத வெளியில், சிங்கத்தோட கால் தடம்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நான் தான் சொன்ன பேச்சை கேட்காம வந்தேன், இன்றைக்கி உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது அந்த புதருக்குள்ளேருந்து டக்குன்னு ஒரு முயல், பெரிய முயல் அப்படியே பிடிச்சி இந்த சின்ன குட்டி முயலை உள்ளார எடுத்துக்கிச்சு. அதுதான் அவங்க அம்மா. இந்த சிங்கம் ஆகா இந்த முயலும் போயிடுச்சே அப்படின்னு கோவத்தில் கர்ஜிக்கிட்டு நிற்கிது. இந்த கதையில் என்ன தெரியுதுன்னா, நம்ம அம்மாவும் சரி அப்பாவும் சரி நமக்கு அறிவுரைகள் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிடிக்காது. உனக்கு என்ன தெரியும், உனக்கு இந்த காலகட்டத்தை பற்றி தெரியுமா, உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் உன் காலத்தில் போடுவாங்க, இப்போ என் காலத்தில் போட முடியுமா, நீ இதை வாங்கி கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சண்டை போடுவோம். ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த எப்போவுமே சரி, அம்மா வந்து இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாள், ஆனால் அப்பா என்றைக்குமே சொல்ல மாட்டார். பிள்ளை கேட்டுட்டா தனக்கு இல்லைனாலும் தனக்கு செருப்பு இருக்கோ இல்லையோ அந்த செருப்பை தச்சு போட்டுக்கிட்டு தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல செருப்பு வாங்கி கொடுக்கணும். ஐயோ காலேஜில் படிக்குது நம்ம பிள்ளை, அது எனக்கும் நல்ல ட்ரெஸ் போட்டு போகணுன்னு அவர் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி தருவார். அதனால் அம்மாவும் அப்பாவும் சொல்கிற அட்வைஸ் இருக்குல்ல, அது அந்த நேரத்துக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீ கஷ்டப்படக்கூடாதான் அதனுடைய உண்மை தெரியும். அதனால் பெற்றோர்கள் வந்து பாசத்தை பொழிகிறேன்னு சொல்லி பிள்ளைகளை செல்லம் கொடுத்து கெடுக்காதீர்கள். அன்பு வையுங்கள், நேசம் வையுங்கள், அதை அளவாக வையுங்கள். தோல்விகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். தோல்விகளை உங்களது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அந்த தோல்வியை வந்து எப்படி வெற்றியாக மாற்றணும்னு சொல்லுங்கள். அப்போ தான் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்பது ரொம்ப நல்லா இருக்கும்.